மக்கள் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பழைய பஸ்ஸை வந்து இவங்க இது பண்ணி விட்டு பெயிண்ட் அதை விமர்சிச்சு பேசின அமைச்சர்கள் திமுகல இருக்க தான் செஞ்சாங்க. பொன்முடி அவர்களா இருக்கட்டும். மக்களுக்கு இலவசம் தேவையில்லை, மக்களுக்கு இலவசம் கொடுங்கன்னு நாங்கள் யாரும் கேட்கல. இப்பொழுது திமுகல இருக்கக்கூடிய ஒரு துணை முதலமைச்சர்ன்ற பதவியில் இருக்கக்கூடிய திரு உதயநிதி ஸ்டாலின் அளவுக்கு இருக்க மாட்டார்.
வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
2026 தமிழக வெற்றி கழக அரசியல் களம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தளபதி அவர்கள் இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில் சொல்லும் பொழுதே தெளிவாக சொல்லிட்டார். 2026 தேர்தல் களம் அப்படிங்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் தான் மேஜர். ஏன்னா இப்போ தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் இன்னைக்கு ஒவ்வொரு வார்டு வரைக்கும் கொண்டு போய் தளபதி அவர்கள் சேர்த்துட்டார். இன்னைக்கு மக்கள் அவர்களும் ஒரு மாற்றத்தை இன்னைக்கு விரும்புறாங்க. அது தளபதி தலைமையிலான அந்த மாற்றமா இருக்கணுங்கிறது மிகப்பெரிய ஒரு மக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்குது. அதோடைய ஒரு எடுத்துக்காட்டு தான் இன்னைக்கு நடக்கக்கூடிய அனைத்து கூட்டத்திலையும் மக்களுடைய வரவேற்பு அதிகமா இருக்குது. இப்போ சமீபத்தில் கோயம்புத்தூர்ல நடைபெற்ற பூத் கமிட்டி கூட்டத்துக்கு கூட அந்த கூட்டத்துக்கு கூட பார்த்தீங்கன்னா தளபதி அவர்கள் வரும்பொழுது இது ஏற்பாடு செய்யப்படாம ரசிகர்களும் மக்களுடைய ஆதரவு இப்போ எப்படி இருந்ததுங்கிறது இன்னைக்கு எல்லாருமே பேசப்பட்டது. தளபதி அவர்கள் வெளியவே வரமாட்டேங்கிறாரு, களத்துக்கே இறங்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி விமர்சனம் செஞ்ச அரசியல் தலைவர்கள் மத்தியில இந்த கூட்டம், இந்த ஒரு ரோட் ஷோ எப்படி இருந்ததுங்கிறது இன்னைக்கு நிறைய பேருக்கான ஒரு பதிலாக அது அமைஞ்சது. இது ஒரு மக்கள் ஆதரவாகவே நம்ம பார்க்க முடியும். இந்த அளவுக்கு மக்கள் ஆதரவு இருக்கும் பொழுது 2026 தேர்தல் அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது இல்லாம இருக்காது. அதுவும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் இப்போ ஆளக்கூடிய திமுகவுக்கும் தான் இருக்கும் அந்த போட்டிங்கிறது.
தளபதி ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்குமா?
தளபதி ஆட்சியில மட்டும்தான் கிடைக்கும், வேற எந்த ஆட்சியிலையும் கிடைக்காது. அதை வந்து பல இடத்துல உறுதிப்படுத்தியிருக்காரு. எங்கேயுமே பெண்களை வந்து நம்ம வந்து இழிவுபடுத்தினதோ இல்லை பெண்களை வந்து நம்ம வந்து மதிக்காம இருந்ததோ இல்லை. எல்லா இடத்துலையும் பெண்களுக்கான முக்கியத்துவத்தை தளபதி கொடுத்துட்டு தான் இருக்காரு. அது பதவியா இருக்கட்டும், இல்லை எந்த இடத்துல அவங்களுக்கான மரியாதை கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் பெண்களுக்கான ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. முக்கியமா தமிழக வெற்றி கழகத்துல நானே பார்த்திருக்கேன். நானே பல கூட்டங்களுக்கு போகும்போது பெண்களை முன்னிறுத்தி ஆண்கள் பின்னாடி நின்று தான் எல்லா நிகழ்ச்சியுமே அவங்க நடத்துறாங்க. பெண்களுக்கான மரியாதையும் முக்கியத்துவமும் அவங்களுக்கான அங்கீகாரத்தையும் கொடுக்க அவங்க தவறுறது இல்லை. இது தமிழக வெற்றி கழகத்துல தான் அந்த அளவுக்கு ஒரு முழுமையா பார்க்க முடியுதுங்கும் போது கண்டிப்பா ஆட்சிக்கு வரும்பொழுது தமிழக வெற்றி கழகத்துடைய கழக தலைவர் முதலமைச்சராக அமரும் பொழுது இது பெண்களுக்கான ஒரு பாதுகாப்பான மாநிலமாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.
தமிழக வெற்றி கழக ஆட்சியில நீட் தேர்வுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்குமா?
நீட் தேர்வு அப்படிங்கிறது வந்து பல காலமாக பேசப்பட்டிருக்கு. நீட் தேர்வில் மரணமடைஞ்ச அனிதா அவர்களுடைய மரணத்திற்கு தளபதி அவர்கள் எந்த அளவுக்கு போய் நேர்லயே போயிட்டு அவங்க எல்லாருக்கும் ஒரு ஆறுதல் சொன்னாருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுலேருந்து நீட் தேர்வுக்கு எதிராக தளபதி அவர்கள் குரல் கொடுத்துட்டு தான் இருக்கார். இன்னைக்கு ஆட்சியில் வந்த உடனே நாங்கள் நீட் தேர்வை மாற்றுவோம், அழிப்போம், அதை வந்து ஒற்றிலும் எடுத்துருவோம் அப்படின்னு சொன்ன இன்னைக்கு திமுக இன்னைக்கு ஆட்சி முடியிற கட்டத்துக்கு வந்தாச்சு. இன்னைக்கு 5 வருஷம் முடிஞ்சாச்சு, இன்னமும் அந்த நீட் தேர்வு அப்படியே தான் இருக்கு. ஆனால் தளபதி அவர்கள் இன்னைக்கு அரசியலில் ஒரு காலடி எடுத்து வச்சதுக்கு அப்புறம் அவர்கள் நீட்டுக்கு எதிராக குரல் கொடுத்திருக்காரு. நீட்டுக்கு மட்டும் இல்லை, எத்தனையோ மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய எந்த சட்டமாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், தளபதி அவர்கள் அதுக்கு எதிர்த்து போராடி கொண்டுதான் இருக்கிறார். இப்போ சமீபத்தில் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு எதிராக அமைஞ்ச அந்த வக்பு வாரிய திருத்த மசோதா சட்டத்துக்கும் எதிராக உச்சநீதிமன்றம் வரைக்கும் அவர் வந்து போய் போராடி இன்னைக்கு ஒரு குரல் கொடுத்திருக்கிறார் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு. இதே போல மாணவர்களுக்கும் நீட் தேர்வு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சுமையா இருக்கும் பட்சத்துல, அது மிகப்பெரிய அவங்களுக்கு ஒரு வழியா இருக்கும் பட்சத்துல அதை எதிர்த்து போராடி மக்களுக்கு வந்து ஒரு நல்லது செய்வாருங்கிறதுல எந்த சந்தேகமும் எங்களுக்கு இல்லை. அதுக்கு நிச்சயமா அவர் வந்து அதற்கான ஒரு விஷயத்தை முன்னெடுப்பார். அதுக்கு தளபதி அவர்கள் ஆட்சியில் உட்காரணும், தளபதி அவர்கள் முதலமைச்சராக உட்காரணும். அது நடக்குதுன்னா நீட் தேர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக தமிழ்நாட்டிலேருந்து எடுப்பார்.
திமுக ஆட்சியில் பொதுமக்கள் கிட்ட நிறையா இலவசம் இலவசம்னு நிறையா அறிவிச்சிருக்கிறாங்க. இதே மாதிரியே தமிழக வெற்றி கழகத்திலையும் ஜாயின் ஆக வாய்ப்பு இருக்கா?
திமுக கொடுக்கக்கூடிய இலவசத்துல மக்கள் வந்து பெருசா திருப்தி அடையல. நீங்க பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பஸ்ஸா இருக்கட்டும், இலவசங்கிற பேர்ல கொடுக்கப்பட்டாலும் எதுலையும் ஒரு தரமோ இல்லை வந்து நம்ம மக்களுக்கு வந்து அதுல வந்து ஒரு பலனோ கிடைச்சதில்லை. மக்கள் இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அந்த பழைய பஸ்ஸை வந்து இவங்க இது பண்ணி விட்டு பெயிண்ட் அடிச்சு விட்டு அதை முன்பக்கம் மட்டும் பெயிண்ட் அடிச்சு விட்டு இது இலவசம்னு கொடுக்குறாங்க. அதை விமர்சிச்சு பேசின அமைச்சர்கள் திமுகல இருக்க தான் செஞ்சாங்க. பொன்முடி அவர்களா இருக்கட்டும், இந்த பல அமைச்சர்கள் அந்த இதை கொடுத்து ஓசி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அதை இழிவுபடுத்தினதான் அதிகம். மக்களுக்கு இலவசம் தேவையில்லை, மக்களுக்கு இலவசம் கொடுங்கன்னு நாங்கள் யாரும் கேட்கல. அத்தியாவசியமாக மக்களுக்கு தேவைப்படுகிற விஷயத்த தரமாக இலவசமாக கொடுக்கணும்னு தான் கேட்குறோம். அதுல கல்வி வரும், மருத்துவம் வரும், மக்களுடைய பாதுகாப்பு கொடுக்கணும், மக்கள் அந்த சாலை போக்குவரத்து கொடுக்கணும். இந்த மாதிரி மக்களுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுகிற விஷயத்த அந்த வரி பணத்தை கொண்டு அவங்களுக்கு சொல்லி முடிச்சு கொடுங்கிறதா ஒரு நல்ல அரசுகிட்ட நம்ம கேட்குறோம். இவங்க கொடுக்கக்கூடிய இலவசங்கள் அப்படிங்கிறது எதுவுமே மக்களுக்கு அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயங்கள் கிடையாது. எல்லாமே ஒரு இவங்களுடைய அந்த ஒரு அரசியலா ஒரு தன்னை வந்து இதை பாருங்க நாங்களாம் செய்யறோம் அப்படிங்கிறத ஒரு பந்தா காமிச்சிக்கிறதுக்கு தான் திமுக செய்யறாங்களே தவிர்த்து மக்கள் நல்லது, மக்களுக்கு இது தேவைப்படுது, மக்களுக்கு இதெல்லாம் அத்தியாவசியம்ன்றதெல்லாம் எதுவுமே இல்லை. தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறத நீங்க திமுக கூட ஒப்பிட்டு பார்க்காதீங்க. எங்களுடைய கொள்கை, நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை எப்படி இருக்குது அப்படின்னா, மக்களுக்கு அத்தியாவசியமான விஷயங்கள் அனைத்துமே இலவசமாக போய் சேரணும்.
எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஒரே தரத்துல கிடைக்கணும். ஏழை பணக்காரங்கிற பாகுபாடு இருக்கக்கூடாது. இதுல ஜாதி மதங்கிற வேறுபாடு இருக்கக்கூடாது. எல்லாரும் சமம், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், அனைத்தும் தரமா கிடைக்கணும். இதுதான் எங்க கொள்கை. அரசியலுக்காகவோ அரசியலுடைய வாக்குக்காகவோ நாங்க வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து இலவசங்களை அறிவிக்கிற ஒரு மனநிலையில இருக்காதுன்னு நான் நம்புறேன். பெரும்பாலும் மக்கள் நலன் சார்ந்த அறிவிப்புகளா அது இருக்கும், மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில இருக்கும். அதனால திமுக ஒப்பிட்டு பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகம் மக்கள் நலன் சார்ந்த கொள்கைகளோ இல்லை நலன் சார்ந்த திட்டங்களையோ கொண்டு வருவதில் முதன்மையா இருக்கும். இது வெறும் மேம்போக்கா இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பார்வை. அதனால திமுக கூட எப்பவுமே ஒப்பிட்டு பார்க்காதீங்க. தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு மக்களுடைய நலன் சார்ந்த விஷயத்துல ரொம்பவே ஒரு மேல்பட்டு பார்த்துட்டு இருக்காங்க. திமுக அப்படி கிடையாது, தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
234 தொகுதியிலையும் தமிழக வெற்றி கழகம் ஜெயிக்குமா?
நான் இப்போ 234 தொகுதியிலையும் தமிழக வெற்றி கழகம் ஜெயிக்கும்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து வேற அரசியலுக்காக தமிழக வெற்றி கழகத்துக்கு நான் ஏதோ கண்மூடித்தனமா நான் ஆதரவு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனா ஒரு விஷயம் நான் சொல்றேன், அரசியல் அப்படி களத்தை வந்து எப்பவுமே கணிக்க முடியாத ஒண்ணு. ஆனா இந்த 2026 தேர்தல் தமிழக வெற்றி கழகம் இல்லாம, தளபதி விஜய் அவர்கள் இல்லாம அரசியல் இல்லை. 234 தொகுதியிலும் பூத் அளவுல, வார்டு அளவுல ஒவ்வொரு தெருவுலையுமே தமிழக வெற்றி கழகத்துடைய கழக தோழர்கள் அங்க பாத்தீங்கன்னா பெரிய கட்டமைப்பை வச்சிருக்கிறாங்கிறது தான் உண்மை. இந்த கட்டமைப்பு சரியா செயல்பட்டுச்சு அப்படின்னா எதிர்பார்க்க முடியாத ஒரு அரசியல் மாற்றத்தை தமிழகத்துல கொடுக்க முடியும். அவ்வளவு வலுவா இருக்கு தமிழக வெற்றி கழகம். 234 தொகுதியிலையும் வெற்றி பெற அளவுக்கு பலம் இருக்குதான்னா நிச்சயமா பலம் இருக்குது. அதை சரியான முறையில இன்னும் நமக்கு இன்னும் நாள் இருக்கு. சரியான முறையில இதே வேகத்துல தளபதி அவர்களும் அந்த கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்களும் இதே வேகத்துல கட்டமைப்பை உருவாக்கி கொண்டு போயிட்டே இருக்கிறாங்கன்னா நிச்சயமா அந்த ஒரு மாற்றத்தை, அந்த ஒரு பயத்தை எதிர்கட்சிகளுக்கு கொடுக்கறதுக்கு தமிழக வெற்றி கழகம் தயாராகவே இருக்கிறது. அதுல சந்தேகம்லாம் எதுவும் கிடையாது. இவர்கள் கொடுக்கக்கூடிய, இப்ப ஆளும் கட்சி திமுக கொடுக்கக்கூடிய விமர்சனங்கள் வேணா தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராகவோ இல்லை அவங்கள வந்து மட்டம் தட்டுற வகையில இருக்கலாம். ஆனா அது எதுவுமே உண்மை கிடையாது. அது கள நிலவரம்ங்கிறது வேற. இவங்க சொல்றாங்க இன்னைக்கு எல்லாம் ரசிகர்கள், இன்னைக்கு இவங்க எல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் எந்த வகையிலும் அது ஓட்டா மாறாதுன்னு இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆளுங்கட்சியில இருக்கட்டும், இல்ல மற்ற எதிர்கட்சியில இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களா இருக்கட்டும். ஆனா அவங்க எல்லாமே வெறும் அரசியலுக்காகவோ இல்ல விஜய் அவர்கள் வந்து ஒரு செலிபிரிட்டி அப்படிங்கிறதுக்காக ஓடி வர்றவங்க கிடையாது. ஏதோ ஒரு வகையில அவர்களால் ஈர்க்கப்பட்டவர்கள், அவர்கள் மீது நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. அந்த நம்பிக்கை வாக்காக மாறும். அது மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அரசியல் மாற்றம் தமிழகத்துல வரும். அது விஜய் தலைமையில கண்டிப்பா தளபதி தலைமையில வரும்.
தமிழக வெற்றி கழகம் கூட்டணியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
தமிழக வெற்றி கழகம் வந்து கூட்டணியை சார்ந்து தான் இல்லை. கூட்டணி கண்டிப்பா வேணுங்கிற அவசியம் தமிழக வெற்றி கழகத்துக்கு இல்லை. அந்த அளவுக்கு கட்டமைப்புல பலமா இருக்கிறாங்க. ஆனா கூட்டணியும் மதிக்கிறாங்க. காரணம் என்னன்னா, அனுபவம் வாய்ந்தவர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னும் போது மக்களுக்கு நலன் சார்ந்த விஷயங்களை முன்னெடுக்க அந்த அனுபவத்தையும் நாங்கள் வரவேற்கிறோம்ங்கிற ரீதியில தான் தளபதி விஜய் அவர்கள் அந்த கூட்டணிக்கு அவர் வந்து சம்மதம் தெரிவிக்கிறது. கூட்டணி யார் வந்தாலும் நாங்கள் ஏற்றுப்போம், கூட்டணிக்கு நாங்கள் நிச்சயம் மரியாதை கொடுப்போம், கூட்டணி வரக்கூடிய கட்சிகளுக்கும் ஆட்சியில பங்கு கொடுக்குறோங்கிறது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ அரசியல் லாபத்துக்காகவோ நாங்கள் வெற்றி பெறணுங்கிறதுக்காகவோ இல்லை கூட்டணி இருந்தாதான் நாங்களால முடியுங்கிறதுக்காகவோ கிடையாது. அனுபவம் வாய்ந்த கட்சிகள் இருக்கும் பொழுது அவர்களையும் மக்கள் நலன் செய்யும் பொழுது நாங்கள் கூட சேர்த்துக்கிறோம். அந்த அனுபவம் மக்கள் நலனுக்கு உதவுனா எங்களுக்கு எந்த ஒரு ஈகோவும் கிடையாது யாரையும் சேர்த்துக்க. ஆனா அதை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோமா அப்படின்னா கண்டிப்பா தமிழக வெற்றி கழகத்துக்கு அப்படி ஒரு நிலை கிடையாது. பூத் அளவுல இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் பூத் கமிட்டி வரைக்கும் போட்டு இன்னைக்கு ஒவ்வொரு தெருவுலையும் 10 பேரை பலமா ஒரு கட்டமைப்பை வச்சிருக்கிறாங்கன்னா அவங்க யாரையும் சார்ந்து இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இருந்தாலும் அது கொடுக்கறது அவங்களுடைய பெருந்தன்மையா தான் நான் பாக்குறேன். அதனால கூட்டணி அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெருந்தன்மையான ஒரு விஷயமா ஆட்சியிலையும் பங்கு கொடுக்குறோம், கூட்டணிக்கு நாங்க வரவேற்கிறோம்னு ஓப்பனா தான் சொல்லியிருக்காங்க. நீங்க ஆனா கூட்டணியில இருந்தாதான் நான் வெற்றி பெறுவேன், கூட்டணி இல்லைன்னா நாங்க காலிங்கிற அந்த மனநிலையோ அந்த அந்த அளவுக்குலாம் பலம் இழந்தோ தமிழக வெற்றி கழகம் இல்லை, தளபதி அவர்களும் இல்லை. நிச்சயமா கூட்டணிக்கு ஆதரவு கொடுப்பாரு, மரியாதையும் கொடுப்பாரு, அவர்களுக்கு ஆட்சியில பங்கும் கொடுப்பாரு. ஆனா அதை சார்ந்துதான் நான் எல்லாம் இருப்பேன் அப்படிங்கிற நிலையில அவங்க கிடையாது.
அரசியல் களத்துக்கு இவர் புதுசு, இவர் வந்து எப்படி இறங்கி வேலை செய்வார்னு நீங்கள் நம்புறீங்க?
அரசியல் களத்திற்கு வேணா விஜய் அவர்கள் புதுசா இருக்கலாம். ஒரு உதவி செய்யவோ நிர்வாகம் செய்யவோ அவருக்கு வந்து புதுசு கிடையாது. அது வந்து ஆரம்ப காலகட்டத்திலிருந்து தளபதி அவர்கள் அது ஒரு பெரிய கட்டமைப்பை உருவாக்கி மக்கள் மன்றம், மக்கள் இயக்கமா அவரை வந்து ரசிகர்களை கொண்டு போய் நிர்வகிச்சவர் தான் பல ஆண்டுகளா. பல ஆண்டுகளா அதன் மூலம் மக்களுக்கு பல இலவச திட்டங்களை கொடுத்திருக்கிறாரு, நலத்திட்டங்களை உதவி செஞ்சிருக்கிறாரு. அப்போ அதே நிர்வாகம் தான் இன்னைக்கு வந்து ஒரு அரசாங்க ஒரு கட்டமைப்புல கொண்டு வர போறோம். அப்போ அதுல ஒன்றும் பெரிய நிர்வாகம் இல்லை, ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்தி மக்கள் கிட்ட கொண்டு போய் நல்ல விஷயங்களை கொண்டு சேர்க்கணும், இவ்வளவுதானே நிர்வாகம். அது கரெக்டா தானே போய்கிட்டு இருக்கு. அதை அரசியல் மூலியமா இன்னைக்கு இன்னும் பலமா சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பா செய்ய போறாரு. இன்னைக்கு வந்து முன்ன இருந்ததை விட இன்னைக்கு இன்னும் தளபதி அவர்கள் கூட அந்த கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய இடத்துல நல்லா படிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்களையும் அவருடன் சேர்த்திருக்கிறார். அது இன்னும் பலம் தான் சேர்க்கும். ஆனா இதெல்லாம் இல்லாத பொழுதே பல வருடங்களாக மக்களுக்கு தன்னோட ரசிகர் மூலியமாவும் மக்கள் இயக்கம் மூலியமாவும் கொண்டு போய் எல்லா நலத்திட்டங்களையும் நல்ல நிர்வாக முறையில சேர்த்திருக்காரு. அந்த நிர்வாக அனுபவம் போதுமானது. அதை வந்து இன்னைக்கு பெரிய கட்சிகளுக்கு கூட அந்த கட்டமைப்பு இல்லை இன்னைக்கு. அதனாலதான் பூத் கமிட்டி வரைக்கும் எங்களால போக முடியுது, இவ்வளவு தூரம் அதை வந்து கட்டி அமைக்க முடியுது. அப்போ எங்களுக்கு அனுபவம் இல்லை, நாங்க இது எப்படி செய்வோங்கிறதுலாம் இல்லை. அனுபவங்கள் பல வருடங்களாக இயக்கங்களாக இருந்திருக்கு. அந்த இயக்கம் இன்னைக்கு கட்சியா மாறி இருக்கு. அதனால தளபதி அவர்களுக்கு அனுபவம் இல்லைன்னுலாம் சொல்லாதீங்க. அனுபவம் எல்லா இடத்துலயும் இன்னைக்கு கேரளால இருந்து ஆந்திரால இருந்து தமிழ்நாடு வரைக்கும் ரசிகர்களை பல வருடங்களாக ஒரு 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 கட்டமைப்புல வச்சிருக்காரு, கட்டுப்படுத்தி வச்சிருக்காரு.
அப்படி கட்டுப்படுத்தி வச்சவருக்கு திரும்ப அரசியல் கட்சியை அதை மாத்தி பேர் தான் மாறி இருக்கு, அவ்வளவுதானே தவிர்த்து எனக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசமா தெரியல. கண்டிப்பா அவர் இதை விட இன்னும் பலமாக கொண்டு போவார். அந்த அளவுக்கு அவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு பெரிய கட்டமைப்பவே அவர் வச்சிருக்காரு படிச்சவங்களை. அவரை வச்சு நிச்சயமாக இதை மேலும் சிறப்பாக தான் அவர் கொண்டு போவாரே தவிர்த்து இன்னும் அது கீழே போக வாய்ப்பே கிடையாது.
திரைப்பட வசனங்களை வந்து மருத்துவம் வந்து இலவசமாக கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. இதே அவர் வந்து ஆட்சியில் வந்துட்டா இதை பண்ணுவாரா?
கொடுத்துட்டு தானே, அதுதான் நான் அப்பையிலேருந்து சொல்றேன். கண்டிப்பா அத்தியாவசிய தேவை மக்களுக்கு என்ன தேவை? மருத்துவம் தேவை, ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம். இன்னைக்கு மருத்துவத்துடைய பயன்பாடுங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு முன்ன விட. பல நோய்கள் இன்னைக்கு வந்து புதுசு புதுசா வந்துட்டு இருக்கு. மருந்தோட விலைகள், மருத்துவத்துடைய செலவுகள், இன்னைக்கு எல்லா டெக்னாலஜியும் அதிகமாக அதிகமாக செலவினங்கள் போகுது, அதிகமாயிட்டு இருக்கு. சாமானிய மக்களால இன்னைக்கு அந்த மருத்துவத்தை பயன்படுத்திக்க முடியல. இன்னைக்கு அரசு மருத்துவங்கள் எல்லாம் இருந்தாலும் கூட மக்களுக்கு முழுமையான ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அவங்களுக்கான அந்த மருத்துவ சேவை கிடைக்குதான்னா இன்னும் சந்தேகத்துல தான் இருக்கு. அப்போ இதை தான் அவரும் அவர் விரும்புறார். அதனால்தான் எல்லா இடத்துலயும் இன்னைக்கு கூட தமிழக வெற்றி கழகம் சார்பில் பல இடங்கள்ல மருத்துவ முகாம்கள் தரமா பல மருத்துவர்களை வச்சு இன்னைக்கு இலவச முகாம்கள் நடத்திட்டு தான் இருக்கிறாங்க. மருத்துவம் அப்படிங்கிறது தளபதி அவர்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். மருத்துவ துறையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல தளபதி அவர்களுடைய பங்கு நிச்சயம் இருக்கும். ஒரு இலவசம் அப்படிங்கிறது தரமான மருத்துவத்தை மக்களுக்கு கொடுக்க தளபதி என்னைக்குமே தயாரா இருப்பார். அதை நான் ஒரு மருத்துவராகவே நான் சொல்றேன். ஏன்னா ஏழைகளுக்கு அத்தியாவசியமா உயிர் காக்கக்கூடிய ஒரு மருத்துவத்தை கண்டிப்பா அதை வந்து விலை கொடுத்து, அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டியங்கிற ஒரு நிலையில கண்டிப்பா தளபதி வைக்க மாட்டார். தளபதி அவர்கள் ஆட்சி அமைக்கிறார், முதலமைச்சரா உட்காராருன்னா எனக்கு தெரிஞ்சு தரமான மருத்துவம் இப்ப இருக்கிறத விட அரசு மருத்துவமனையில சிறந்த மேம்பாட்டு கட்டமைப்போட கிடைக்கும் மக்களுக்கு.
இப்போ தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து முதலமைச்சர் ஆகிறாரு. அப்போ துணை முதலமைச்சர் பதவி யாருக்கு போகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
துணை முதலமைச்சர் பதவி அப்படிங்கிறத தகுதியான நபருக்கு நிச்சயமா தளபதி அவர்கள் கொடுப்பார். அது யார் சிறப்பாக செயல்படக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ, யார் மக்கள் கிட்ட போய் அணுகக்கூடியவர்களாக இருக்கிறாரோ, மக்கள் பிரச்சனை யார் உணர்ந்தவர்களாக இருக்கிறார்களோ நிச்சயமா அவர்களுக்கு போய் சேரும். அது கூட்டணியா கூட இருக்கலாம், இல்ல தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த சிறப்பாக செயல்படக்கூடிய அனுபவம் பெற்ற ஒரு நபராக கூட இருக்கலாம். அது தளபதி தான் முடிவு செய்ய போறாரு. அது வெற்றி பெற்ற பிறகு நிச்சயம் நடக்கும். ஆனா ஒரு விஷயம் சொல்லலாம், கண்டிப்பாக இப்பொழுது திமுகல இருக்கக்கூடிய ஒரு துணை முதலமைச்சர்ன்ற பதவியில் இருக்கக்கூடிய திரு உதயநிதி ஸ்டாலின் அளவுக்கு இருக்க மாட்டார். அந்த அளவுக்கெல்லாம் ஒரு ஆளை தேர்ந்தெடுக்க மாட்டாருங்கிறத சொல்ல முடியும். ஏன்னா ஒரு துணை முதலமைச்சராக நம்ம ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறோம்னா அவர் கல்வியிலும் சரி, அனுபவத்திலும் சரி, இல்லை மக்களை போய் சந்திக்கிறதுல அவங்க பிரச்சனையை அறிஞ்சிக்கிறதுலையும் சரி ஒரு தகுதி வாய்ந்தவர்களாக இருக்கணும். அது எந்த தகுதியுமே இல்லாமல் ஒருத்தர் வந்து திமுகல அவங்களே போட்டிருக்கும் பொழுது தமிழக வெற்றி கழகத்தில் அதையும் மிஞ்சுற அளவுக்கு சிறப்பான ஒரு நபரா, படித்தவரா, நல்ல செயல்படக்கூடியவரா, மக்கள் கிட்ட நல்ல பெயர் உள்ளவரா, அணுகக்கூடியவரா இருக்கிறவரை தான் தளபதி நிச்சயமா தேர்ந்தெடுப்பார். அதனால துணை முதலமைச்சர் விஷயத்துல எந்த ஒரு தப்பு நடக்கவும் வாய்ப்பு இல்லை. நிச்சயமா தளபதி தலைமையிலானதான் அந்த ஆட்சி அமையும் போது நல்ல ஒரு ஆளை தேர்ந்தெடுப்பாங்க.
தமிழக வெற்றி கழகம், அதாவது இதை நான் எப்படி கேட்கறதுன்னா, கமல் வந்து அரசியல் ஆரம்பித்தார், ரஜினியும் வரேன்னு சொல்லியிருந்தாரு. இவங்க ரெண்டு பேருமே ட்ராப் ஆயிட்டாங்க. அதே மாதிரி இவரும் ட்ராப் ஆக வாய்ப்பு இருக்கா?
கமல் ரஜினி அவர்களுடைய அரசியல் பிரவேசம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு திட்டமிடல், சரியான திட்டமிடல் இல்லாததுன்னு தான் நான் சொல்வேன். முறையான இப்படிதான் ஒரு கட்டமைப்பு இல்லாம, திட்டமிடல் இல்லாம ஒரு ஒரு வேகத்துல வந்தது. ஆனா நம்ம தளபதி அவர்கள், விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அப்படி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மக்கள் இயக்கமா ஒரு இயக்கத்தை வழிநடத்தி அதன் மூலம் நிர்வாகிகளை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து அந்த நிர்வாகிகள் மூலயமா மக்களுக்கு நலத்திட்டங்களை கொடுத்து ஒரு பல வருட அனுபவத்துக்கு பிறகுதான் அந்த நிர்வாகிகளை கட்சிக்குள்ள கட்சி அரசியல் தலைவர்களா கொண்டு வர்றார். அப்படிங்கும் போது இதுல எதுவுமே அவர் வந்து மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ திரு கமல் அவர்களையோ ரஜினி அவர்களையோ நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய கட்டமைப்பு இல்லை. கமல் அவர்களுக்கு ரசிகர் மன்றம் இருந்தது. அந்த ரசிகர் மன்றம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள செயல்பட்டதானா கிடையாது. அந்த ரசிகர் மன்றம்லாம் எப்படி செயல்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு படம் வருதுன்னா அவங்க அவங்களுக்கு பிடிச்சவங்க போயிட்டு அப்படியே ஒரு இது செய்யறது, ஒரு வரவேற்கிறது, ஒரு கொண்டாடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் இருந்ததே தவிர்த்து ஒரு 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 தலைமையின் கீழ் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அந்த தலைமையினுடைய சொல்லுக்கு செயல்பட்டு மக்கள்கிட்ட போய் சேர்ந்து அந்த மாதிரியான ஒரு அனுபவம் கமல் அவர்களுக்கு கிடையாது, ரஜினி அவர்களுக்கும் கிடையாது. ரசிகர்கள் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா எல்லா ரசிகர்களும் முறையான கட்டமைப்புல வந்தவங்க கிடையாது. ஆனா தளபதி விஜய் அவர்களுக்கு அப்படி கிடையாது, அத்தனையும் முறையான கட்டமைப்புல. இன்னைக்கு அவருடைய பெரிய பலமே என்ன தெரியுமா? அந்த அரசியல்ல வர்றதுக்கு முன்னாடி யாரெல்லாம் அந்த இயக்கத்துல முறையா கட்டமைப்புல இவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள அந்த நிர்வாக திறமையில கொண்டு வந்தாரோ அவங்களதான் மாவட்ட செயலாளராக போட்டிருக்காரு, அவங்களதான் முக்கிய பதவியில போட்டிருக்காரு. அப்போ அதே கட்டமைப்புல அதே கட்டுப்பாடோட அவரால் அதை நிர்வகிக்க முடியும் அந்த கட்சியை. அதனால இது பின்னாடி போக வாய்ப்பு இல்லை, இல்ல அவங்கள மாதிரி சரிஞ்சு போகலாம் வாய்ப்பு இல்லை. கடைசி வரைக்கும் இவர் கட்டுப்பாட்டுக்குள்ள இவருடைய கட்டமைப்புல இவருடைய நிர்வாக தலைமையில நிச்சயமாக இது இன்னும் மேம்படுத்தி தான் கொண்டு போவாரே தவிர்த்து கீழே போகவோ சரிஞ்சு போகவோ அழிஞ்சு போகவோ வாய்ப்பே கிடையாது தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும். இதை என்னால் உறுதியா சொல்ல முடியும்.
தளபதி விஜய் வந்து சரியான முறையில் வரி கட்ட மாட்டாருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. இவர் வந்து ஆட்சியில் உட்காந்தா இவர் எப்படி மக்களுக்கு உண்ட பிரச்சனையை தீர்ப்பாருன்னு?
தமிழ்நாட்டில் திரைத்துறையில அதிகமா வரி கட்டினதே விஜய் அவர்கள் தான். நீங்க அதை எடுத்து எங்க வேணாலும் நீங்க பார்க்கலாம். அதிகமா வரி கட்டின ஒரு திரைத்துறையில ஒரு நடிகர் இருக்கிறாருன்னா அது விஜய் அவர்கள் தான். இன்னிய வரைக்கும் இன்கம் டேக்ஸுங்கிற ஒரு இதுல எந்த இதுலயும் அவருக்கு வந்து சர்ச் வந்திருக்கலாம், அவருக்கு வந்து போய் சோதனை நடத்திருக்கலாம், அவர் மீது நீங்க என்ன வேணாலும் வழக்கு போட்டிருக்கலாம். ஆனா எதையுமே நிரூபிக்கப்பட்டதோ இல்லை வந்து அவர் வரி கட்டல அப்படிங்கிற ஒரு விஷயமோ கிடையாது. அதெல்லாம் ஜோடிக்கப்பட்டது தான். அதெல்லாம் இவர் மேல அவதூறு பரப்பணும்னு பரப்புன ஒரு விஷயமா தவிர்த்து அதிகமா வரி இன்னிய வரைக்கும் அதிகமா வரி கட்டி நேர்மையாக சொத்து வரி கட்டி வருமான வரி கட்டி ஒரு ஒரு நேர்மையான ஒரு இந்திய குடிமகனா அவர் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாருன்னா திரைத்துறையில அதுல முதன்மையானவர் தளபதி விஜய் அவர்கள். அதனால இந்த கதையெல்லாம் வந்து மக்கள் மத்தியில வேணா நீங்க விமர்சனங்களை கொண்டு போகலாம், மக்களும் அதை ஏத்துக்க மாட்டாங்க, ரசிகர்களும் அதை வந்து அனுமதிக்க போறதில்லை. அதனால இந்த இந்த போலியான விஷயங்கள் இல்ல அவர் அவதூறு பரப்பணும்னு நினைச்சு சொல்ற விஷயங்களை வந்து நம்ம ஏத்துக்க முடியாது. சட்ட ரீதியா அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, இல்ல குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டிருக்குன்னா சொல்லுங்க, அதை பத்தி நம்ம பேசுவோம்.
அண்ணா நன்றிண்ணா.
நன்றி.